ஏண்டி நீ பொங்கலுக்கு கோலம் செலக்ட் பண்ணிட்டியா?
ஆமாட்டி, நான் அன்றைக்கி காமிச்செல்லாம் விட ஒரு பெரிய கோலம்னு சொல்லிட்டு அதை தான் போட போகிறோம். நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து போட போகிறோம்.
அவ்வளோ பெரிய கோலமா? கலர் பொடிலாம் வாங்கிட்டீங்களா?
ஆமாட்டி, அன்றைக்கி எங்கள் அம்மா பொங்கல் சாமானம் வாங்க போனாங்களா, அப்போ அன்றைக்கி பொங்கலுக்கு முந்தின நாள் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு போன வாரம் சந்தைக்கு போகும்போதே எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாவ.
நீ அப்போ கோலம் போட்டுட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவியா?
ஆ சரி, நான் அனுப்புகிறேன். நீயும் உன் கோலத்தை அனுப்பணும் சரியா?
ஆனால் எங்கள் வீட்டில் இன்னும் கோலப்பொடி ஒன்றும் வாங்கல பார்த்துக்கோ. எங்கள் அம்மா பொங்கலுக்கு முதல் நாள் சந்தைக்கு போவோம், அப்போ வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
எப்பாடா, இன்னைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு. அதுக்கப்புறம் சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வரைக்கும் லீவுப்பா.
ஆமாம், அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் பற்றி. அஞ்சு நாள் லீவு. இல்லை அஜய், பொங்கலுக்கு எங்கேயாவது போவோமா?
எங்கெல்லாம் போவ? வீட்டில் எங்கேயும் விட மாட்டாவல்ல.
இல்லை வீட்டிலேயே இருந்தால் மூணு நேரமும் அந்த பொங்கலை போட்டே சாவடிச்சிருவாங்கள.
ஆமாம் பாத்தியா, உங்கள் வீட்லையாவது மூணு நேரம் தான். எனக்கு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் பொங்கல் இருக்கும் போலயே.
ஆமாம், அந்த பொங்கல்னு கண்டுபிடிச்சதுக்கு பதிலாக பிரியாணியாவது கண்டுபிடிச்சிருக்கலாம். மூணு நேரமும் பிரியாணியாவது திங்கலாம்.
அடுத்த நாள் காலையில் உனக்கு ஐஸ் பிரியாணி தருவாங்க, அதையும் சேர்த்து சாப்பிட்ரு.
இல்லை டெய்லியும் அதை தானே சாப்பிட்டுட்டு வரோம், அப்புறம் என்ன?
இந்த வாட்டி பசங்கள்லாம் சேர்ந்து விளையாட்டு போட்டி வைப்பானுல, அதுலேயே நம்மளுக்கு நேரம் போயிடும்.
ஆமால போகலாம். ஒரு ரெண்டு நாள் எல்லாம் நல்லா இருக்குமா? மூணாவது நாள் போர் அடிக்கல. மூணாவது நாள் அப்படியே எங்கேயாவது பீச்சுக்கு போவோமா?
எங்கள் வீட்டிலலாம் விட மாட்டாவல, நான் வேணால் கேட்டு பார்க்கேன்.
இந்த பெரிய டீச்சர் யாரும் வரமாட்டாவ தெரியுமா உனக்கு?
உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாரும் ஆஃபீஸ் ரூமுக்கு போனாவ, மீட்டிங்னு நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் ரெண்டு பேரும் யாரும் வரமாட்டாவ.
அப்படியா, ஜாலி. நல்ல வேளை அந்த மேக்ஸ் டீச்சர் வந்து டெஸ்ட் வைப்பாவளோன்னு நினச்சேன். சப்பாடி, சந்தோஷமாக இருக்கு.
ஜெகன், உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்மளாம் ஆறாப்பு படிக்கும்போது பொங்கலுக்கு முன்னாடி இதே மாதிரி லீவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த லாஸ்ட் பீரியட் என்ன பண்ணிட்டு இருப்போம் சொல்லு?
ஆமால, எல்லாரும் உட்காந்து படம் வரைஞ்சிக்கிட்டு இருப்போம்.
ஆமா பத்தியா, படம் வரைஞ்சி
பொங்கல் வாழ்த்து எழுதிக்கிட்டு இருப்போம் பார்த்தியா? அழகாக இருக்கும். எல்லாரும் அழகாக பொங்க பானை கோலம்லாம் போட்டு டிசைன்லாம் போட்டு பொங்கல் வாழ்த்து எழுதி எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
இப்போ எழுதுவோமா? யாரும் வரமாட்டாங்க, டீச்சர் யாரும் வரமாட்டாங்க. நம்ம எழுதி நம்ம யாருக்காவது கொடுப்போம்.
ஆ சரி, நம்ம எழுதுவோம்ல.
கிளாஸையும் எழுத சொல்லுவோமா? எல்லாரும் எழுதுவாங்கல்ல, நம்ம கிளாஸ்ல எல்லாரும் மாறி மாறி கொடுத்து விடுவோம்.
ஆ சரி, நீ பூமாரிட்ட சொல்லு.
பூமாரி, பூமாரி, என்னல சொல்லு? நாங்க பொங்கல் வாழ்த்து எழுத போறோம், நீங்களும் எழுதுங்க. பொங்கல் வாழ்த்தா? யாருக்கு கொடுக்கறதுக்கு? ஆ, உங்க பாட்டிக்கு கொடுக்கறது. சும்மா இல்ல போ, நாங்க இன்ட்ரெஸ்டா கதை பேசிட்டு இருக்கோம், நீ பொங்கல் வாழ்த்து எழுது அந்த வாழ்த்து எழுதுன்னு சொல்லிக்கிட்டு. எது எழுதுங்கடி, நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கும். நம்ம ஆறாப்பு படிக்கும் போதெல்லாம் எழுதணும்ல, இப்போ மட்டும் உங்களுக்கு ஏன் எழுதுறதுக்கு வழி எடுக்கோ?
சரி எழுதுறோம், அடுத்த வீடு உட்காந்து எழுதுறோம், இந்த வீடு உட்காந்து கதை பேசுறோம். சரி நான் ஒரு கொஸ்டின் கேட்க அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க. என்னது நீ கொஸ்டின் கேட்குறியா? சரி கேளு. பொங்கலுக்கு ஏன் மூணு நாள் லீவ் விட்றாங்க? ஏன்னா மூணு பொங்கல் வருது, அதனால லீவ் விடுறாங்க. இல்ல தப்பு, நீ யோசிப்போ. போல, நீ ஏதாவது லூஸ் மாதிரி கேட்பேன், அதுக்கு உனக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கணுமோ? கண்டுபிடிக்கிட்டு இல்லைன்னா பொங்கல் வாழ்த்து எழுது போ. இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தா எதையா சொல்லிட்டு கிடப்பான்.
ஏடி என்ன என்ன கொஸ்டின் கேட்டான்?
பொங்கலுக்கு எதுக்கு மூணு நாள் லீவ் விடுறாங்கன்னு கேட்டான்.
மூணு பொங்கல் வருதுல, அதான் மூணு நாள் லீவு. பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்.
அதாண்டி நானும் சொன்னேன், அது தப்பா?
அப்போ என்னவா இருக்கும் யோசிப்போமா? இல்லை, மூணு பொங்கல் வருது, அதனால மூணு நாள் விட்றாவ. இது கரெக்டு தானே?
இல்லை இது கரெக்டு கிடையாதுல.
அப்போ
சரி நான் சொல்லுவேன், நீ அடிக்க மாட்டியா?
சொல்லல, நான் அடிக்க மாட்டேன்.
நம்ம ஹோட்டலுக்கு போனா பொங்கலுக்கு சைட் டிஷ் என்ன தருவாங்க?
சட்னி சாம்பார்.
பொங்கலுக்கு லீவு விட்டா சட்னி சாம்பாரும் கோவிச்சு கொள்ளலாம், அதனால சட்னிக்கு ஒரு நாள் சாம்பாருக்கு ஒரு நாள் சேர்த்து மூணு நாள் லீவு.
சுபின், சத்தியமாக சிரிப்பு வரல. நீ எங்கேயாட்டும் ஒரு செவுத்துல போய் முட்டுறியா?
சரி சும்மாலாம் ஏதாவது யோசிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சேன்.
அதுக்கு இப்படி ஒரு யோசனையை நான் எங்கேயும் கேள்விப்பட்டது கிடையாது.
சரி நான் இன்னொரு காமெடி சொல்லட்டா?
இப்போ இது காமெடியா நீ சொன்னது கடுப்புல.
சும்மா எல்லாம் செய்யன்னு சரி நான் கேட்குறேன் சரியா? பொங்கலுக்கும் இட்லிக்கும் என்ன வித்தியாசம்?
இல்லை, இது தாத்தா காலத்து ஜோக்கில் இன்னுமா இது ஜோக்குன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு அலையிற?
இல்லை இல்லை, அவிய காலத்துல உள்ள ஆன்சர் தெரியல, இப்போ ட்ரெண்டிங்ல உள்ள ஆன்சர் உனக்கு தெரியுமா?
ட்ரெண்டிங்கா?
ஆமால, நீ அந்த பிள்ளைகிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை சொல்றேன் சரியா? பூமாரி என்னடா கண்டுபிடிச்சியா? தெரியல, உன் அளவுக்குலாம் நாங்கள் அறிவு கிடையாது. சொல்லு. பொங்கலுக்கு சைடிஷு சட்னியும் சாம்பாரும் தானே? பொங்கலுக்கு லீவ் விட்டா சட்னியும் சாம்பாரும் குவைச்சு விடலாம், அதனாலதான் பொங்கலுக்கு ஒரு நாள் சட்னிக்கு ஒரு நாள் சாம்பாருக்கு ஒரு நாள் சேர்த்து மூணு நாள் லீவ் விட்டுருக்காங்க. சுவி இதுக்கு நாங்கள் சிரிக்கணுமோ?
ஹ ஹ ஹ ஹ, சிங்கப்பட்டான் சுபின்.
சும்மா பூமாரி. சரி இன்னொரு கொஸ்டின் கேட்கட்டா? இப்போ பார்த்தாலும் லூசு மாதிரியே ஏதாவது கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கோம். இதுதான் இந்த ஒரு கொஸ்டின் தான் சரியா? இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்? இட்லிக்கு லீவு கிடையாது, பொங்கலுக்கு லீவு உண்டு. இதுதான் எனக்கு தெரியுமே. உனக்கு தெரிஞ்சாத ஆன்சர் ஆயிருமா? அதெல்லாம் கிடையாது, இன்னும் யோசிப்போ. போல லூசு, எதையாவது சொல்லிட்டு கிடப்பான். சரி சரி கோவப்படாத, நானே ஆன்சர் சொல்லிடுறேன். நீங்க அந்த ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க சரியா?